வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களது பதவி மட்டுமல்ல, தமிழகத்தின் ஆட்சியும் கலைக்கப்படுகிறதா? அமெரிக்காவிற்கு செல்ல உள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் மீண்டும் வருகை தரும் பொழுது, பதினைந்து நாட்கள் பிறகு தமிழகத்திற்கு வருகை தரும் பொழுது தமிழக அரசியலில் அதிக மாற்றங்கள் நடைபெறலாம். தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் திமுகவிடம் இருந்து விலகுவதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பாஜகவுடன் நெருக்கம் காட்டும் திமுக அடுத்தடுத்த நாட்களில் நிச்சயமாக திமுகவிற்கு எதிராக குரல் கொடுக்க காங்கிரசும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் தற்பொழுது குரல்களை உசத்தி இருக்கிறார்கள். நேரடியாகவே திமுகவை எதிர்க்கக்கூடிய வகையிலும் மறைமுகமாக அதிமுகவிற்கு ஆதரவுகள் கொடுக்கக்கூடிய வகையிலும் தற்பொழுது அரசியல் களம் முற்றிலுமாக மாறியிருக்கிறது. அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் முதலீடுகளை பெறுவதற்காக செல்கிறார் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆனால் உண்மையான தகவலே அவரது உடல்நிலை வருடத்திற்கு இருமுறை செல்ல வேண்டும். கடந்த ஜனவரி மாதம் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றுவிட்டார். தற்பொழுது ஆறு மாதங்கள் கடந்துவிட்டது. மீண்டும் அவர் அமெரிக்காவில் சிகிச்சை பெறுவதற்காகத்தான் குடும்பத்துடன் செல்கிறார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பொம்மை முதல்வராகத்தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். தமிழகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் திமுகவின் அமைச்சர்கள்தான் காரணம். சிறுபான்மையிலிருந்து முதல்வராக வரக்கூடியவர்கள் நிச்சயம் தமிழகத்தை மிக சிறப்பாக செயல்படுத்துவார்கள். ஆனால் அது ஆளும் கட்சியான திமுகவால் சாத்தியம் இல்லை என்பதற்கேற்ப சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் விமர்சனமும் செய்திருந்தார். தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இரண்டு ஆண்டுகளில் முடிவடையக்கூடிய நிலையில் உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய தொகுதிகளை காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகளும் பே கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். இதில் உடன்பாடு இல்லாத திமுக பெரும்பான்மையான இடங்களில் திமுக தனித்து நின்றாலே வெற்றியடையும் என்பதற்கேற்ப பேசியிருக்கிறார்கள். இதனால் திமுகவிற்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இடையே மோதல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த மோதல்கள் கடைசி நேரத்தில் பிரச்சனையாக முடிந்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது கூட்டணிகள் முற்றிலுமாக மாறிவிடும். எதிர்பாராத திருப்பமாக அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்தால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றியடைவதற்கான வாய்ப்புகளை இந்த தவறு செய்த காரணத்தினால் திமுக தோல்வி அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தில் ஆட்சி கலைவது நிச்சயம் கூட்டணிகள் மாற்றப்பட்டால், கூட்டணி கட்சிகள் விலகினால் நடக்கும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது.